நெல்லை ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் ஆசிரியர் மீது புகார் தெரிவித்த மாணவி குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்து பதிவிட்ட கல்லூரி முதல்வர் மற்றும் அவரது கணவர் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதிரடி கைது நடவடிக்கையின் பின்னணி என்ன?
திருநெல்வேலி பழையபேட்டையில் 50 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ராணி அண்ணா மகளிர் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் இங்கு பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கல்லூரியில் முதுகலை 2ஆம் ஆண்டு தமிழ் படிக்கும் மாணவி குறித்து சமூக வலைத்தளங்களில் அவதூறாகவும் ஆபாசமாகவும் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. அதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மாணவி நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த மாதம் 16ஆம் தேதி மனு அளித்திருந்தார். அந்த மனுவில் கல்லூரியின் தமிழ்துறை தலைவராக அப்போது பணியில் இருந்த சுமிதாவின் வலைத்தள முகவரியில் இருந்தே அவரது கருத்துக்கள் பகிரப்பட்டதாக மாணவி சுட்டிக்காட்டியிருந்தார். டிசம்பர் 17ஆம் தேதி மாணவிக்கு ஆதரவாக இந்திய வாலிபர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனிடையே மாணவியின் புகார் குறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். கடந்த 20 நாட்களாக விசாரணை நடந்து வந்த நிலையில் தற்பொழுது கல்லூரி முதல்வராக இருக்கும் சுமிதாவும் அவரது கணவர் பொன்னுத்துரையும் சேர்ந்து மாணவி குறித்து அவதூறு மற்றும் ஆபாச கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பியது தெரியவந்துள்ளது. அவர்கள் இருவரையும் செவ்வாய்க்கிழமை காலை விசாரணைக்கு அழைத்திருந்த நிலையில் தொடர்ந்து 8 மணி நேரம் தீவிர விசாரணைக்கு பிறகு சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். மாணவி குறித்த அவதூறு கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பரப்பியதாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாணவிகளிடம் நற்பண்புகளை வளர்க்க வேண்டிய கல்லூரி முதல்வரே இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டது மற்ற பேராசிரியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிணையில் வெளிவரக்கூடிய அளவிலேயே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் இருவரும் காவல் நிலைய ஜாமீன் நிலையே விடுவிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. முதல்வரின் கணவர் பொன்னுதுரை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.